DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப இலக்கியவாதிகளுக்காகவும் தமிழ் படைப்பாளிகளுக்காகவும் தமிழ் கவிதை கதை எழுத்தாளர்களுக்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு வாழும் மரியாதைக்குரிய ஐயா பாரதன் அவர்களின் தொடர் நிகழ்வால் இன்று 15/8/2025 தேதி இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஐம்பெரும் விழா முன்னெடுக்கப்பட்டது. பாரதிய தமிழ் இலக்கிய பேரவை நடத்தும் பேரவையின் 46வது ஆண்டு துவக்க விழா, 78வது ஆண்டு விடுதலை நாள் விழா, தியாகி சுப்பிரமணிய சிவா நினைவு நாள் விழா, 19வது ஆண்டு சிறந்த நூல்களுக்கான பரிசளிப்பு விழா, PLA Jagannath Misir அவர்களுக்கு பாராட்டு விழா இணைந்து ஐம்பெரும் விழாவாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கேரளா வண்டிப்பெரியார் வர்த்தக சங்கம் பொருளாளர் மரியாதைக்குரிய ஜனாப் உமர் பாரூக் அவர்கள் தலைமை தாங்கினார். சென்னை திரைப்பட தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய ரா. சுருளிவேல் அவர்களும், வின்னர் ஸ்போர்ட்ஸ் திரு அலீம் அவர்களும், பொருளவர் பாதாரா பேரவை திரு MKS Chandrasekhar அவர்களும், நாம்ஸ் பள்ளி தாளாளர் திரு MSS Kanthavasan அவர்கள் முன்னிலையிலும், ஆசிரியை ஜான்சிராணி, மருத்துவர் தா. பூர்ணிமா கணநாதன், பேராசிரியை சே. ராதா அவர்களும், பேராசிரியர் காயத்ரி அவர்களும், பேராசிரியை ப. அங்கயற்கண்ணி இணைந்து குத்து விளக்கு ஏற்றி இந்த விழாவை இனிதே தொடங்கினார்கள். பாரதி தமிழ் இலக்கிய பேரவை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆ. ஆரோக்கியராஜ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் செயலாளர் மரியாதைக்குரிய ப. சோமநாத பாரதி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார். புதுப்பட்டி KMPL Ravi அவர்கள் பெருந்தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் படத்தை திறந்து வைத்தார். 5 மாவட்ட விவசாயிகள் சங்கம் தலைவர் மரியாதைக்குரிய சு. மனோகரன் அவர்கள் இந்திய விடுதலை போராட்ட வீரர்களை படத்தை திறந்து வைத்தார். கூடலூர் திரு சோ. அழகேசன் அவர்கள் தமிழக விடுதலை போராட்ட வீரர்கள் படத்தை திறந்து வைத்தார். உத்தமபாளையம் வழக்கறிஞர் திரு இரா. சத்தியமூர்த்தி அவர்கள் கம்பம் நகர விடுதலை போராட்ட வீரர்கள் படத்தை திறந்து வைத்தார். தேனி மாவட்ட வரலாற்று ஆய்வு மையம் தலைவர் திரு பஞ்சராஜா அவர்கள் விடுதலை போராட்ட வீராங்கனைகள் படத்தை திறந்து வைத்தார். கா. புதுப்பட்டி திரு கவிஞர் சு. மனோகரன் அவர்கள் புரட்சி வீரர்கள் படத்தை திறந்து வைத்தார். பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையின் இளைஞரணி திரு மா. சிந்தன் அவர்கள் INA வீரர்கள் படத்தை திறந்து வைத்தார். இந்து சமய அறநிலைத்துறை தேனி மாவட்டம் அலங்காவர் குழு சார்பாக திரு KVP Murugesan அவர்கள் தமிழ் கவிஞர்கள் படத்தை திறந்து வைத்தார். சிலம்பாட்டம் தொடங்கி வைப்பவர் மருத்துவர் நா. தியாகராஜன் அவர்களும், சிலம்பாட்டக்கலை நிகழ்த்துபவர்கள் மரியாதைக்குரிய புலித்தேவன் இலவச சிலம்பப்பள்ளி சின்னமனூர் அவர்களும், நடத்துனர் உலக புகழ் திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்களும், ஓரரங்க நாடகம் தலைப்பு அரிக்கொம்பன் பேசுகிறான் என்ற தலைப்பின் பெயரில் தொடங்கி வைப்பவர் மருத்துவர் மா. கோபாலகிருஷ்ணன் அவர்களும், நாடக பங்கேற்பு ரா. தவமணி அவர்களும் மருதுபாண்டி குழுவினரும். விடுதலை நாள் சிறப்புரை தொடங்கி வைப்பவர் இள. வேலுமணி அவர்களும், உரையாளர் பாரதி செல்வர் கவிஞர் பாரதன் தலைவர் அவர்களும், தலைப்பு தியாக தீபம் சுப்பிரமணிய சிவா. கம்பம் திருக்குறள் பேரவை பேச்சுப் போட்டியில் வென்ற மாணாக்கர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்குதல். வழங்குபவர் மரியாதைக்குரிய பொன்காட்சி கண்ணன் அவர்கள், பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையின் புரவலர். லண்டன் கிரைடன் தமிழ்ச் சங்கத்தின் மனிதநேயர் விருது பெற்ற மரியாதைக்குரிய PLA Jayanath Mishra அவர்களுக்கு பாராட்டு விழா. பாராட்டி கௌரவிப்பவர் திரு மா. சேதுராம் அவர்களும், பாராட்டுரை திரு எஸ். சேதுமாதவன் அவர்களும் பாராட்டுரை வழங்குகிறார்கள். வாழ்நாள் இலக்கிய சாதனையாளர் விருது பெறுபவர் ஓவிய கவிஞர் மரியாதைக்குரிய அமுத பாரதி அவர்களும், வழங்குபவர் திரு தி. போ. சுருளிவேலு அவர்களும் வழங்கி கௌரவிக்கிறார்கள். ஸ்ரீ ஞானமணி நடராசன் அறக்கட்டளையும் MKS Chandrasekaran அவர்களும் இணைந்து வழங்கும் சிறந்த சிற்றிதழுக்கான பரிசு. சிற்றிதழ் இலக்கிய சோலை எழுதியவர் ஆசிரியர் திரு சோலை தமிழினியன் அவர்களும், சிற்றிதழ் கல்வெட்டு பேசுகிறது எழுதியவர் ஆசிரியர் சொர்ணபாரதி அவர்களும், சிற்றிதழ் உங்கள் நண்பன் எழுதிய ஆசிரியர் திரு நெல்லை ஜபார் அவர்களும் சிற்றிதழிற்கான பரிசுகளை பெறுகிறார்கள். சிறந்த பதிப்பகத்திற்கான பரிசு வாங்குபவர் பதிப்பகம் யுனிவர்சல் பதிப்பகம் உரிமையாளர் SS Shahjahan அவர்கள் பரிசை பெறுகிறார். பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் வருசநாடு ஜமீன் நூல் புகழ் திரு பொன்சி அவர்கள், சென்னை.
உலகளாவிய சிறந்த தமிழ் நூல்களுக்கான 19வது ஆண்டு போட்டியில் வெற்றி பெற்ற நூல்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை கம்பன் கழகம் தலைவர் அருட்செல்வர் எஸ். சீதாராமன் அவர்கள். பரிசு பெறும் நூல்கள்: ஆ. அலீம் வின்னர் ஸ்போர்ட்ஸ் வழங்கும் மொழிபெயர்ப்பு நூலுக்கான முதல் பரிசு. நூல் திருஞான சம்பந்தர் காலம் ஓர் ஆராய்ச்சி. ஆங்கிலத்தில் மனோன்மணியம் பெ. சுந்தரம்பிள்ளை அவர்களும் தமிழில் முனைவர் சு. மோதிலால் நேரு அவர்களும் முதல் பரிசை பெறுகிறார்கள். திரு பொன்காட்சி கண்ணன், பெரியார் வைகை பாசன சங்கத் தலைவர் வழங்கும் கட்டுரை நூல்களுக்கான முதல் பரிசு. நூல் அது ஒரு பிறைக்காலம். ஆசிரியர் ஜமீலா ராசிக் அவர்கள் முதல் பரிசை பெறுகிறார்கள். திரு பொன்சி, முன்னாள் விகடன் பொறுப்பாசிரியர், சென்னை வழங்கும் சிறுகதை நூலுக்கான முதல் பரிசு. நூல் கூத்து. ஆசிரியர் கண்மணி ராசா ராஜபாளையம் அவர்கள் முதல் பரிசை பெறுகிறார். திரு ஜனாப் உமர் பாருக், பொருளாளர், வண்டிப்பெரியார் வர்த்தக சங்கம் வழங்கும் புதினத்திற்கான முதல் பரிசு. நூல் ஊத்தாம்பல்லா. ஆசிரியர் செஞ்சி தமிழினியன் அவர்கள் முதல் பரிசை பெறுகிறார். சு. மனோகரன், 5 மாவட்ட விவசாய சங்கம் தலைவர் வழங்கும் மொழிபெயர்ப்பு நூலுக்கான இரண்டாம் பரிசு. நூல் உயர்ஜாதி இந்து பெண் பண்டித ரமாபாய். தமிழில் முனைவர் ஜா. கிறிஸ்டியடி பிமிலா, மதுரை அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார். தியாகி கு. தா. சோமநாதன் நினைவாக ஆ. ஆரோக்கிய ஞானி அவர்கள் வழங்கும் கட்டுரை நூலுக்கான இரண்டாம் பரிசு. நூல் பல்லுயிர்க்கானது பூமி. ஆசிரியர் ப. சதீஷ் முத்துகோபால் அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார்கள். முனைவர் திரு ரா. மனோகரன் சின்னமனூர் வழங்கும் கட்டுரை நூலுக்கான இரண்டாம் பரிசு. நூல் அடக்குமுறைக்கு பின்னும் நம்பிக்கை. ஆசிரியர் முனைவர் சு. கணேசன் அவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார். ஆசிரியை ஜான்சிராணி வழங்கும் சிறுகதை நூலுக்கான இரண்டாம் பரிசு. நூல் களி ஓதம். ஆசிரியர் ரம்யா அருண் ராயன் இவர்கள் இரண்டாம் பரிசை பெறுகிறார். ஊர்வலத்தை தொடர்ந்து பரிசு பெறும் நிகழ்வுகளை இரண்டாம் பாகத்தில் காண்போம்.